நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வரும். இன்று தைப்பொங்கல் திருநாள். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழக வெற்றிக் கழகம் சார்பிலும், நம்ம தளபதி விஜய் அண்ணா அவர்கள் சார்பிலும், மாவட்ட செயலாளர்கள் சார்பிலும், ஒன்றிய செயலாளர்கள் சார்பிலும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வழிவகை செய்வோம். ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அனைவரும் ஒன்றாக இருப்போம், சந்தோஷமுடன் இருப்போம். நம்ம தளபதியை 2026இல் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவரை முதலமைச்சராக்கி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வழிவகை செய்வோம். ஈகோ, போட்டி, பொறாமை எல்லாம் விட்டுவிட்டு நம்ம தளபதிக்காக பாடுபடுவோம். நீ நான் என்ற அகம்பாவத்தை விட்டுவிடுங்கள். தயவு செய்து ஒரு நல்ல மனிதனை நாம் இழக்க கூடாது. பலாயிரம் கோடிகளை விட்டுவிட்டு நமக்காக வந்திருக்கார். ஒவ்வொரு சுமை தூக்கி தொழிலாளியும், ஆட்டோ ஓட்டுபவரும், கூலி வேலை செய்பவர்களும் ஆட்சிக்கு வர வேண்டும், பதவிகளை பெற வேண்டும், எல்லோரு குடும்பங்களும் நல்லா இருக்க வேண்டும் என்று எல்லாத்தையும் விட்டுவிட்டு நமக்காக வந்திருக்கிறார். தயவு செய்து யாரும் ஒரு அசால்ட்டாகவோ சாதாரணமாகவோ இது எடுத்துக்கொள்ள வேண்டாம். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. உலக வரலாற்றிலேயே ஒரு சிறந்த தலைவன் என்று உலகில் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. மக்கள் தலைவன் என்று முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. அதனால் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. காசு வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு போடணுன்ட்டு அந்த எண்ணத்தை மாற்றிக்கோங்க. நல்ல மனிதனை பாருங்கள். அருகில் இருப்பவர்களை அரவணைங்க. தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் மீண்டும் கொள்கிறேன். ஒரு நல்ல மனிதனை கைவிட்டுறாதீங்க. மீண்டும் கண்டுபிடிக்க முடியாது, தொலைச்சிடாதீங்க. விஜயகாந்த் மாதிரி ஏழைகள் வாழ அப்படின்னு ஸ்டேட்டஸ் போட்டு தெரிய வேண்டியதான். பார்த்துக்கோங்க. நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. வெற்றி நிச்சயம், நாளை நமதே. கான்ஃபிடென்ட்டாக இருங்க.